Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். முஸ்லிம்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க வந்து பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. இது சம்பந்தமாக அவங்க தேர்தல் வாக்குறுதியில கடந்த காலங்களில் சொல்லியிருக்காங்க. ஆந்திராவில் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. 4% இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இப்படி பல்வேறு கருத்துக்களை வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து முன் வச்சார். ராஜஸ்தான்ல நடந்த ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தான் இந்த விஷயத்தை வந்து முன் வச்சார். இதே ராஜஸ்தான்ல வந்து இதுக்கு முன்னாடி அங்கே சட்டமன்ற தேர்தல் நடந்த போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு கருத்தை நினைவூட்டி பேசினார். என்ன கருத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு பாருங்க, இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காரு, இவர் வந்து சனாதன தர்மமாகிய இந்து தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். சனாதன ஒழிப்பு மாநாடுல போய் பேசியிருந்தார். சென்னையில இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் என்னமோ இந்தியாவிலே நடக்காதுன்னு நினைக்கிறேன். இது என்ன கணக்கு இது? 85% பேர் இந்துக்கள் இருக்கணும் இந்தியாவிலே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்து தர்மத்தை ஒழிப்பேன்னு ஒருத்தன் பேசுறான்னா என்ன துணிச்சல் அவனுக்கு? எப்படி அந்த துணிச்சல் ஒருத்தருக்கு வருது? அதுக்கு ஒரு மாநாடு ஒரு கும்பல் நடத்துதுன்னா என்ன துணிச்சல் இவங்களுக்கெல்லாம்? சரி பார்ப்போம், இது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வாய்ப்பு இருக்கு. சரி இருக்கட்டும், கருத்து சுதந்திரங்கிற பேர்ல இதெல்லாம் பேசுவாங்களாமா? ஆனா உண்மையை பேசுனா இவங்க எல்லாம் கைது பண்ணி உள்ள போடுவாங்களாம். என்ன கணக்குன்னு தெரியல, இருக்கட்டும். இந்த விஷயத்தை வந்து திரு அமித்ஷா அவர்கள் வந்து அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த அதே தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசினார். பேசினது அந்த ராஜஸ்தானுடைய அந்த இடத்துல பேசும்போது அவர் சொன்னார், நாம பின்பற்றக்கூடிய சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொல்லி காங்கிரஸ் இந்த களவாணி கூட்டணி கட்சியினுடைய முக்கிய கட்சியான திமுகவினுடைய ஒரு முக்கிய அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் காரி இப்படி பேசுறாரு, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இந்து நமக்கு வழிபடக்கூடிய இந்து தர்மத்தை ஒழிப்போன்னு சொல்றாரு, இதை நீங்க ஏத்துக்கிற போறீங்களா? இதுக்காக வேண்டி நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடணுமான்னு கேட்டார். அன்னைக்கு கேட்ட கேள்வி அப்படியே வட மாநிலம் முழுக்க கொந்தளிச்சுது. அந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இந்த தேர்தல் எல்லாம் காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய அளவுல இருந்த சத்தீஸ்கரும் கூட மண்ணக கவிட்டு மத்திய பிரதேசத்துல அதுவும் வெற்றி பெறுவாங்க, இல்லைன்னா இழுபறியா வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க கருத்து கணிப்பு இதுல எல்லாம். ஆனா மொத்தமா வாரி சுருட்டிட்டு போயிட்டாங்க. அதான் மிகப்பெரிய வெற்றி ஆகி போச்சுது. ராஜஸ்தான்லயும் மிகப்பெரிய வெற்றி தான். இப்ப வந்து அதே ராஜஸ்தான் மாநிலத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கருத்தை, இந்த காங்கிரசினுடைய இந்த களவாணித்தனத்தை உடைச்சு பேசினார். அவர் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிம் 10 வருஷத்துக்கு இடையில 10 வருஷ ஆட்சியில முஸ்லிம்களுக்கு எதிராக பிரதமர் நரேந்திர மோடி என்ன என்ன செயல் திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு சொல்லுங்க? எதுவுமே இருக்காது. நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கும். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார் அப்படின்னா முஸ்லீம் பெண்களுடைய வாழ்க்கை, அந்த காட்டுமிராண்டி வாழ்க்கை சட்டத்தை காலி பண்றதுக்காக வேண்டி கொண்டு வந்தார். முத்தலாக்குங்கிறது ஒரு காட்டுமிராண்டி நடைமுறை, அது வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாது. அதனால அந்த முஸ்லீம் ஏழை அப்பாவி பெண்களை காப்பாற்றுவதற்காக கொண்டு வந்தார். முஸ்லீம் பெண்களுக்கு இது நல்லா தெரியும்.
ஆனா இங்க உள்ள இந்த திமுக களவாணிகளுக்கு இது தெரியாது, திராவிடியா மகன்களுக்கு இது தெரியாது, புரியாது. ஏன்னா இது ஓட்டுக்காக முஸ்லிம்களையே தூண்டி விட்டு கொண்டு போகக்கூடிய கோஷ்டியெல்லாம் என்னால புரியாது. அந்த மாதிரி தான் அவர் சேர்க்காதே ஒழிய எந்த வகையிலும் எந்த ராமர் கோவிலை கட்டணுங்கிறது கூட ஒரு சட்டத்தை போட்டு கொண்டு வந்து கட்டிட்டு போகலாமே. அவர் நினைச்சா பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கு, நாங்கள் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு போகலாமே. அப்படி வரல. கோர்ட்டின் மூலமாக சட்டப்பூர்வமாகவே அனுமதி பெற்று அந்த மாதிரி கொண்டு வருவோம். அதுதான், அதுவும் சட்டம் தான். கோர்ட்டில் பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றினாலும் அது சட்டம் தான். இருந்தாலும் கோர்ட்டு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய அனுமதியை பெற்று அந்த தீர்ப்பு வர்றது வரைக்கும் காத்திருந்து தானே கட்டினார். அப்படித்தானே கொண்டு வந்தாங்க. எந்த ஒரு சலம்பல் இல்லாத அளவுக்கு தானே அதை செய்தார். மற்றபடி எந்த முஸ்லிம்களுக்கு இன்னும் சொல்ல போனா இங்க இருந்து ஹஜ் பயணம் போகக்கூடியவங்க மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போது போனவங்களை விட பல மடங்கு இப்ப அதிகமாயிருக்குன்னா எப்படி? அங்க ஹஜ் பயணம் போகும்போது எல்லா நாடுகள்ல இருந்து முஸ்லிம்கள் அங்க போகும்போது அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுதுன்னு சொல்லி எந்தெந்த நாட்டுல எவ்வளவு முஸ்லிம்கள் இருக்காங்களோ அந்த அடிப்படையில, அந்த விகிதாச்சார அடிப்படையில தான் முஸ்லிம்களை வந்து ஹஜ் பயணத்துக்கு சவுதி அரேபியா ஏற்றுக்கொள்ளும். இதான் அவங்களுடைய சட்டம். அந்த அடிப்படையில தான் அவங்க இல்லைன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அந்த மன்னர்கிட்ட பேசி எங்களுடைய நாட்டுல 20% முஸ்லீம் இருக்காங்க ஐயா, நீங்க ஏதோ 15% சொல்லி கணக்கை தப்பா வச்சிருக்கீங்க, எங்க மக்களுக்கு கொஞ்சம் நீங்க வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி அந்த ஹஜ் பயணம் போகக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தினது பிரதமர் நரேந்திர மோடி. இவர் எப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுவாரு? அப்படி இல்ல, உண்மையை பேசினார். காங்கிரஸ் களவாணிகள் முஸ்லிம்களை தாஜா செய்வதற்காக, ஏமாற்றுவதற்காக, எத்துவாளித்தனம் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. முஸ்லிம்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது தவறானது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னார். தவறு தானே, அது யாருக்கு என்ன பண்ண என்ன? இதை அவர் பேசினாரு. பேசின உடனே இந்தியா முழுக்க கொந்தளிச்சாங்க. ஆனா ஒரு வகையில அரசியல் ரீதியாக நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்துக்கள் ஓட்டு, முஸ்லிம்களுடைய ஓட்டு வங்கியை ஒன்று சேர்த்துட்டாங்க. அதாவது முஸ்லீம் ஓட்டு வங்கியை உருவாக்கிட்டாங்க. முஸ்லீம்கள்னாலே நாங்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், முஸ்லீம்கள்னாலே நாங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை கட்டமைச்சு அவங்கள சீரழிச்சு வச்சாச்சு. கிறிஸ்தவங்கள்னாலே நாங்கள் திமுக காங்கிரஸ் களவாணி கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவோம், அவங்க நாட்டுக்கு நல்லதே செய்யாட்டாலும் நாங்கள் ஓட்டு அவங்களுக்கு தான் போடுவோங்கிற மாதிரி மத வெறியை தூண்டி விட்டு அவங்களெல்லாம் ஓட்டு போட வச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மதவெறி கிடையாது. அப்போ மோடி வந்து இந்துக்களெல்லாம் வந்து பாஜக ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அதை மறைமுகமாக தூண்டி விடுறாருன்னு இவங்கெல்லாம் சொல்றாங்க. தப்பு கிடையாது. அதுல என்ன தப்பு இருக்கு? இந்துக்கள் ஓட்டு வங்கி அவர் உருவாக்குறாரு, உருவாக்கிட்டு போறாரு. நீங்க முஸ்லீம் ஓட்டு வங்கியை உருவாக்குறீங்க. மேற்கு வங்காளத்துல முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி என்னென்னலாம் அங்க வங்காளதேசத்துல இருந்து வந்தவனுக்கெல்லாம் வந்து குடியுரிமையை கொடுத்து ஓட்டர் ஐடியை கொடுத்து ஓட்டு போட வச்சு அந்த மம்தா பேகம் இதெல்லாம் பண்ணிட்டு கிடக்குல்ல. இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானது தானே. ஆனா அவ்வளவு அயோக்கியத்தனை தேச துரோக வேலையெல்லாம் செய்துட்டு கிடக்காங்களே. இந்த நம்மளுடைய முதலமைச்சர் இந்த ஈர வெங்காயம் இப்ப என்ன வேலையை பார்த்துட்டு கிடக்கு? நம்ம நாட்டுக்கே எதிரி மாலத்தீவு அங்கதானே போறாரு.
அங்கதானே போறாரு. நாட்டுக்கே எதிரியா இருக்கான் அவன். இந்தியா கோ அவுட்டுங்கிறாங்க, அவுட்டு இந்தியா அவுட்டுன்னு சொல்லி அவன் வந்து கோஷத்தை முன் வச்சு இந்தியா அவங்களுக்கு கொடுத்த பாதுகாப்பே வேண்டாம் வெளியே போன்னு சொல்றான். இந்தியர்களை வெளியேற்றிட்டு இருக்கான். இந்த கொஞ்சம் கூட, அதாவது அதுவும் கூட நம்முடைய வரி பணத்துல போறாரு, அது வேற, சொந்த காசுலயும் போகல, நம்ம மக்கள் வரி பணம், தமிழனுடைய வரி பணத்துல இந்த ஆள் போறாரு. எவ்வளவு கேவலமான ஒரு முதலமைச்சரை நாம பெற்றிருக்கோம். இவங்க எல்லாம் யோக்கியர்களா, இவங்க எல்லாம் நல்லவர்களா, இவங்க எல்லாம் முஸ்லிம்களுக்கு நல்லதை செய்யங்களா? 3 வருஷத்துல முஸ்லிம்களுக்கு என்னத்தை பண்ணாரு இந்த மு.க. ஸ்டாலின் காரு? என்னத்தை பண்ணாரு இது வரைக்கும்? ஏதாவது சொல்ல சொல்லுங்க. முஸ்லிம்களுக்கு நல்லதை செய்யணும், அந்த மக்கள் வறுமையிலிருந்து மேல வர்றதுக்குள்ள வழியை காட்டணும், அந்த படிக்காத மக்கள் எல்லாம் படிக்க வச்சிருக்கணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கணும். நீங்க அவங்க கஞ்சா விற்கிறதுக்குள்ள நீங்க அவங்கள தயார்படுத்திட்டு இருக்கீங்க. கஞ்சாவை கடத்துறதுக்கு தானே நீங்க உலக அளவுல சர்வதேச அளவுல கஞ்சாவை கடத்தி சம்பாதிக்கணுங்கிறதுல தானே நீங்க குறியா இருக்கீங்க, அதை தானே சேர்த்து இருக்கீங்க. மெத்தபெட்டமின் போதைப் பொருட்கள் அடுத்தடுத்த வெர்சன் என்னது, லேட்டஸ்ட் வெர்சனுக்கு வந்து சேர்ந்துட்டீங்களா? அதுக்கு திமுக வந்து இதை விட கேவலமா எப்படி பண்ண முடியும்? அந்த முஸ்லீம் சமுதாயத்தை இதை விட இழிவுபடுத்துறது, இதில் இதை விட நாசம் பண்றதுல வேற என்ன செய்ய முடியும்? எல்லா சமுதாயம் சேர்ந்து தான் அழியுது. ஆனா முஸ்லிம்களையும் சேர்த்தானே இல்லை பயன்படுத்திங்க, அவங்கள தானே முன்னிலைப்படுத்தி கொண்டு போறீங்க. கஞ்சா விற்கிறதுல இருந்து, அபின் விற்கிறதுல இருந்து, ஹெராயின் விற்கிறதுல இருந்து, மெத்தபெட்டன் விற்கிறதுல வரைக்கும் கொண்டு சேர்த்துட்டீங்களா? கைதானவங்க பெரும்பாலும் எல்லாம் முஸ்லீம் தானே மாட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள ஃபுல்லா நீங்க இதுல ஈடுபடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். இல்ல என்ன பூத கண்ணாடி வச்சா பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த கேவலமான இவங்களுடைய தன்மையை முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு மோடி. உடனே அந்த வந்து இல்லை இல்லை அது வந்து மத துவேஷம்னாங்க. துவேஷமா வச்சுக்க வச்சுக்க இப்ப கதறாங்க. ஏன்னா இவர் சொன்னதுனால அங்க உள்ள இந்துக்கள் ஒன்று சேர்ந்துறாங்க. முஸ்லிம்கள் வந்து ஓட்டு போடுறாங்களா இல்லையாங்கிறது வேற கதை, நீங்க போடுங்க போடாம போங்க வேற கதை. ஆனா இந்துக்கள் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகுங்கிறதுக்கு இந்த ஒரு வாசகமே போகும். என்னால அப்படித்தாங்க அதை புரிஞ்சுக்க முடியும். என்னுடைய கருத்து சுதந்திரம் இருக்கு, நான் அதை பத்தி விமர்சனம் பண்றேன். என்னுடைய பார்வையில மோடி வந்து இந்த ஓட்டு வங்கியை உருவாக்குறதுக்கு தாங்க பேசினாங்க. போய் தூக்குல தொங்குங்க போங்க, அதுதான் பேசினார், அதைத்தான் பேசினாரு. அவர் சொன்ன மாதிரியே வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல இது பத்திக்கிட்டு மொத்தமா இந்துக்கள் எல்லாம் வந்து இது வரைக்கும் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட இந்துக்காரன் இந்த வாட்டி Bjp ஓட்டு போட போறான். எங்கேயாவது போய் தொங்குங்க, இல்லைன்னா வங்காள விரிகுடாவில் குதிச்சு சாவுங்க. இவ்வளவு காலமும் முஸ்லிம்களை ஓட்டு வங்கியாக மதவெறியை தூண்டி விட்டு அப்பங்காலத்துல கருணாநிதி காலத்துல இருந்து செய்தது தப்பு இல்லையா? இவ்வளவு காலமும் முஸ்லிம் கிறிஸ்தவங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து அவங்களுடைய மதவெறியை தூண்டு விட்டு இந்துக்களுக்கு எதிராக கொம்பு சீவி விட்டு, இன்னும் சொல்ல போனா அவ்வளவு மத பூசல்களையும் உருவாக்கி அவங்களெல்லாம் ஓட்டுக்காக பயன்படுத்தினது தப்பு இல்லையா? நீங்க அதை பண்ணும்போது இந்துக்காரன் மட்டும் என்ன இழிச்சவாயனா அவனும் ஒண்ணு சேரத்தானே செய்வான், சேர்ந்துட்டான் போங்க, நம்ம முட்டுங்க, நம்ம முட்டிட்டு சாகுங்க. இதை பண்ணினாரு. பண்ணின உடனே அது பெரிய அளவில் அவர் ஆனால் கரெக்டாக தான் சொன்னார். நீங்க வந்து அங்கே வெளிநாட்டுல இருந்து இங்கே ஊடுருவி வந்த சட்டத்துக்கு புறம்பாக நுழைஞ்ச ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கெல்லாம் இங்க நீங்க வந்து குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்றீங்க. காங்கிரஸ் சொல்லுது, அது களவாணி இல்லைன்னு சொல்லுங்க. குடியுரிமை கொடுக்கணுமா அவங்களுக்கெல்லாம்? குடியுரிமை கொடுத்து அவன் அங்க இருந்து இந்த நாட்டுக்கு மேல எந்த பற்று, அவனுக்கு இந்த நாடே கிடையாது. அப்புறம் எந்த நாட்டுக்கு மேல எப்படி பற்றுதல் வரும்? என்ன அவங்க எல்லாம் அப்துல் கலாமா? அப்துல் கலாம் பரம்பரையில வந்தவங்கள இந்த நாய்கள் அத்தனை குடியேறி சட்டத்துக்கு புறம்பா உள்ள நுழைஞ்சவங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து அவன் இந்த இன்னை வரைக்கும் நம்ம நாட்டு சட்டத்தை மதிக்கிறதே கிடையாது. அவன் வந்து 4-5 கல்யாணம் பண்ணி 10-20 குழந்தைகளை பெற்று முழுக்க தேச துரோக செயல்களை செய்துட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. அவங்கள எப்படி அவங்க மேல எப்படி அனுதாபப்படுவீங்க? அவங்கள எப்படி அகதிகள்னு நீங்க ஏத்துக்கிடுவீங்க? இலங்கையில இருந்து அகதிகளா வந்திருக்காங்க. எவனாவது ஒருத்தன் இந்த நாட்டுக்கு விரோதமா ஏதாவது பண்ணதா சொல்ல சொல்லுங்க. இங்க இவங்க 1 லட்சத்துக்கு மேல இருக்காங்கல்ல தமிழகத்துல. யாராவது ஒருத்தங்க இங்க இருக்கக்கூடிய முகாம்கள்ல இருக்கக்கூடியவங்க இந்த நாட்டுக்கு விரோதமா ஏதாவது செய்யறாங்கன்னு சொல்லுங்க, கிடையாது. ஆனா ரோஹிங்கியால இருந்து வந்தவன் குண்டு வைக்கலன்னு சொல்லுங்க. நீங்க குண்டு வைக்கிறவன் அத்தனை பேர்ல அதுல முக்கால்வாசி பேர் இப்ப ரோஹிங்கியால வந்தவன், இல்ல வெளிநாட்டுல இருந்து இதுமே அகதிகள்லயும் வந்தவன். அப்ப நோக்கமே தப்பா இருக்குல்ல. அப்போ அவங்களுக்கு நாடு பிடிக்கும் நோக்கத்துக்காக இங்க அனுப்பி விடப்பட்டவங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவங்களுக்கு இந்த நாட்டை இன்னும் ஒரு முஸ்லீம் நாடா துண்டாடணும், இந்த நாட்டை பாதியா பிரிச்சு முஸ்லீம் நாடுன்னு மாத்தணும். அதுக்கு தான் அங்கிருந்து சர்வதேச லெவல்ல ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றி பக்கத்துல இருக்கிற முஸ்லீம்களெல்லாம் உள்ள திணிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது புரியுதா இல்லையா? இது பிரதமருக்கு மட்டும் புரியாதா என்ன? அதைத்தான் சுட்டி சார். நம்முடைய இந்துக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை நீங்க இவங்களுக்கு தாரை வார்க்கணும்னு சொல்லுது காங்கிரஸ். நீங்க செய்ய போறீங்களான்னு கேட்டாரு. இல்ல என்ன தப்பு இருக்கு? உடனே அது வந்து மத சார்பின்மை, நாட்டுல மத சார்பின்மை, மதத்துக்கு ஒரு சட்டத்தை எவங்க கொண்டு வந்தது? எதுக்கு கொண்டு வந்தீங்க நீங்க? மத சார்பற்ற நாடு தானே, மதத்துக்கு ஒரு சட்டம் எதுக்கு வச்சீங்க நீங்க? அவ்வளவு ஐக்கியத்தினத்தையும் பண்ணிட்டு கரெக்டா பத்த வச்சு விட்டாரு. பிடிச்சிக்கிட்டு பிடிச்ச உடனே இல்ல இல்ல நாங்க வந்து முஸ்லீம்ங்கிற பேரே பயன்படுத்தல, சிறுபான்மைன்னு பேசிட்டு தெரிவாங்க. செய்யறது அவ்வளவு செஞ்சுவிட்டு சிறுபான்மைன்னு சொல்லுவாங்க. இப்ப லேட்டஸ்டா என்ன நடந்து போச்சுன்னா, இவங்க இப்படியெல்லாம் சொன்னோன்னா பழைய இதெல்லாம் Bjp யில உள்ளவங்க கிளற ஆரம்பிச்சாங்க. கிளறி அதுல நேத்தைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அதுல அடுத்த ஒரு தர்ம அடி ஒண்ணு கொடுத்தாங்க, நெத்தி அடி. இதுதான் என்ன சொன்னார்னா, 2009 மன்மோகன் சிங் பிரஸ் மீட்ல பேசினது, மும்பையில நடந்த ஒரு பிரஸ் மீட்ல வந்து அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே வீடியோவாவே அப்படியே வெளியிட்டாங்க. அவர் பிரதமர் 2009 பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் பேசிய வார்த்தை என்ன அப்படின்னா, சிறுபான்மையினருக்கு குறிப்பாக ஏழை முஸ்லிம்களுக்கு, அண்டர்லைன், சிறுபான்மையினருக்கு குறிப்பாக ஏழை முஸ்லிம்களுக்கு நம் நாட்டின் வளங்களில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். பிரதமர் பேசினார். நாட்டின் வளங்கள் என்று வரும்போது அதன் முதல் உரிமை முஸ்லிம்களுக்கு உள்ளன. அப்ப இந்துக்கள் எல்லாம் நக்கிட்டு போகணுமா?
அப்படித்தானே இதுக்கு அர்த்தம். அப்ப இப்படி பேசுனதை நேற்றுக்கு எடுத்து திருப்பி வெளியிட்டாங்க. நீங்க எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க காங்கிரஸ். அப்ப இவர் வந்து சும்மா சொல்ல மாட்டார், அவருக்கு சொல்லி கொடு, இதை வந்து பேச சொல்லி பேசியிருக்காங்க. சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக ஏழை முஸ்லிம்களுக்கு நம் நாட்டின் வளங்களில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். இவங்க சொல்றாங்க. நாட்டின் வளங்கள் என்று வரும்போது அதன் முதல் உரிமை முஸ்லிம்களுக்கு உள்ளன. முதல் உரிமை அவங்களுக்கு. அப்போ இந்துக்களுக்கு, பெரும்பான்மை இந்துக்களுக்கு தேனை வாங்கி நக்கிட்டு போகணுமோ? அதே மாதிரி தாங்க முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அது எங்க இருந்து கொடுக்கணுமா? இந்த எஸ்சி எஸ்டிகளுக்குன்னு இந்த பட்டியலின சமுதாயத்துல பின்தங்கியவங்களுக்கு முன்னேறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா? அதை புடுங்கி இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு முனைப்பு காட்டின கும்பல் காங்கிரஸ் திமுக களவாணி கும்பல் செய்துட்டு இருக்காங்க. இடஒதுக்கீடை பார்த்து முஸ்லீம்க்கு வழங்குவதே காங்கிரஸ் திமுகவினுடைய கொள்கை. இதெல்லாம் வந்து பிரதமர் மறுபடியும் பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டுட்டார். மோடி என்ன சொல்றாருன்னா, நாட்டின் உள்ள வளங்கள் எல்லாமே இந்த நாட்டினுடைய ஏழைகளுக்கு சொந்தமானது. அது இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன்லாம் கிடையாது, ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும். நீ என்ன முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கிறத அவர் கோடிட்டு அந்த இடத்துல காணிச்சார். இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். சச்சார் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. இந்த கமிட்டியை ஒரு களவாணித்தனமான கமிட்டி. இந்த கமிட்டியை போட்டு அந்த முதலாவதே இவங்க வந்து என்னத்தை சொல்லணுங்கிறத முதலே கொடுத்துருவாங்க. இதுக்கு தக்கவாறு நீ கமிட்டியில உள்ளவங்க வந்து அதுக்கு ஆராய்ச்சி பண்ணதாக சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு போய் கொடுக்கணும், அவ்வளவுதான். நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம், அதுல கிடைச்ச தகவல் இது, இந்த தகவல் அடிப்படையில் இந்த இந்த ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டி கொடுக்கணும். இதை முதலே சொல்லிடுவாங்க, தீர்வு இதுதான் வரணும்னு முதலே தீர்ப்பை எழுதி வச்சுக்கிட்டு தான் இந்த கமிட்டியை அமைப்பாங்க. அதுக்காக வேண்டிய கமிட்டியை அமைச்சாங்க. அப்படி அமைச்சு சச்சார் கமிட்டின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த கமிட்டி ஒன்று, அந்த விளங்காத கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி என்ன தெரியுமா சொல்லிச்சுது, இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் வந்து எஸ்சி எஸ்டியை விட ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, அதனால அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு. நோக்கமே அதானே, எஸ்சி எஸ்டி மக்கள் இந்த நாட்டில் எவ்வளவு பின்தங்கி இருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். அவங்கள விட மோசமான நிலைமையில இவங்களுக்கு இருக்காங்க. அதனால அவங்க உங்களுடைய இடஒதுக்கீடுகள்லாம் பிடுங்கி நீங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு திட்டம் வகுத்தது இந்த காங்கிரஸ் திமுக களவாணி ஆட்சி மத்தியில் இருந்தபோது இதெல்லாம் செய்தாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் எடுத்துட்டீங்கன்னா 4% இடஒதுக்கீடை முஸ்லிம்களுக்குன்னு ஒதுக்குனாங்க, ஒதுக்கி விட்டாங்க. அதை வர கோர்ட்டுக்கு போய் அதுல பிரச்சனையாகி மறுபடியும் வந்து மறுபடியும் இப்போ அமல்ல தான் இருக்கு. இதே சட்டத்தை திட்டத்தை அப்படியே கொண்டு போய் தெலுங்கானாவில் இன்னைக்கு அமுல்படுத்துறதுக்கு அங்க இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி வந்து தேர்தல் வாக்குறுதியில கொடுக்கிறார், பேசுறார், பரப்புரையில பேசுறார். நாங்க வந்து 4% இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு தருவோம். மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுப்பது எந்த வகையில் நியாயம்? அப்படின்னா நீங்க வந்து இந்துக்களை இளக்காரமா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அப்ப இந்த இந்துக்கள் வந்து ஒருங்கிணைய வேண்டுமா வேண்டாமா? அப்ப இந்த இந்துக்கள் ஒருங்கிணைந்தால் தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க இப்படியே மத ரீதியாகவே பண்ணும்போது இந்துக்கள் தங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு, தங்களுடைய மத வழிபாட்டு உரிமைகள் எல்லாம் காப்பதற்கு ஒருங்கிணையும்ல, ஒருங்கிணைஞ்சு அவங்களும் ஒரு கட்சியை தேர்வு செய்யணும்ல. அப்படிப்பட்ட ஒரு தேர்வாக பாஜக தான் இருக்கு அப்படிங்கிறத நம்பும் போது அவங்க அதை செய்ய தானே செய்வாங்க. செய்யும் போது ஏன் வந்து எண்ணெய் சட்டியில போட்டவங்க மாதிரி ஏன் துடிக்கிறீங்க நீங்க?
இந்த பீடைகள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவங்க. இந்த தேர்தலோட ஒளிஞ்சு நாசமா போயிருவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.